அடுத்ததாக we are proud and privileged to request our Swamiji to give special address for us. Swamiji, he is going to bless us today. நம்மளை வாழ்த்தி ஆசீர்வாதம் செய்ய நமது அன்பு சுவாமிஜி அவர்களை.
ஓம் அசதோ மா சத்கமய, தமசோ மா ஜோதிர்கமய, மிருத்யோர்மா மிருதங்கமய. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரி ஓம். எங்களை அனித்தியத்திலிருந்து நித்தியத்திற்கு, இருளிலிருந்து வெளிச்சத்திற்கு, மரணத்திலிருந்து மரணமில்லா நிலைக்கு எடுத்துச் செல்லுமாறு வேண்டிக் கொள்கிறேன். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. இன்னைக்கு I am extremely happy to be present here in this F P O conclave organized by the Infinite Seva. There are many distinguished guests present here. I convey my respects to all of them. My sincere respects and thanks to Sri K M Padmanabhan and Missus Nalini Padmanabhan for inviting, and other members of the Infinite Seva for inviting me on this occasion when the farmers இன்று விவசாயிகளை ஊக்குவிக்கும் வகையில் இந்த சபை ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. ஆர்கானிக் ஃபார்மிங், இயற்கை விவசாயத்தில் அவர்களை ஈடுபடுவதற்காக ஊக்குவிக்க இந்த சபை ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த சபையில் என்னை கலந்து கொள்ள வரவழைத்ததற்கு என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கு கூடியிருக்கும் எல்லா விவசாய மக்களுக்கும் மற்றவர்கள் இந்த விவசாயிகளை விவசாயிகளுக்கு உதவுகிற உதவுபவர்களுக்கும் எல்லாருக்கும் என்னுடைய வணக்கங்கள்.
உங்களுக்கெல்லாம் தெரியும், சுவாமி விவேகானந்தர் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி மூன்றாம் ஆண்டு அமெரிக்கா சென்றார். அங்கு போய் உலக சமய மகாசபையில் பங்கேற்றார். அவர் அமெரிக்கா போவதற்கு முக்கியமான நோக்கம் இந்த சபையில் கலந்து கொள்வதல்ல. அவர் பரிபிராஜகராக இரண்டு வருடம் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்றாம் ஆண்டிலிருந்து தொண்ணூத்தி மூன்றாம் ஆண்டு வரை பாரதம் முழுவதும் கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீரிலிருந்து கன்னியாகுமரி வரை, குஜராத்திலிருந்து அசாம் வரை எல்லா பிரதேசங்களிலும் அவர் சென்று இந்த பாரத நாடு என்ன ஒரு உன்னத நிலையில் இருந்ததோ இப்போது இந்த தாழ்ந்த நிலை ஏன் அடைந்திருக்கிறது அப்படிங்கிறத பத்தி அவர் கன்னியாகுமரியில உட்கார்ந்து சிந்தனை செய்தார். நம்மளுடைய நாட்டின் நாட்டின் மறுமலர்ச்சிக்காக என்ன செய்ய வேண்டும் என்ற ஒரு சிந்தனையும் அவர் அங்கு தியானம் செய்யும் போது, அவருடைய தியானம் ஒரு தேவதையை உத்தேசித்து தியானம் கிடையாது. ஆனால் நம்மளுடைய நாட்டை பற்றியான சிந்தனை அவருக்கு அவரை ஆட்கொண்டது. அந்த சமயத்துல இந்த நாட்டின் முன்னேற்றத்திற்காக என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு யோசிச்சார். அவர் அவருக்கு தோணிய ஒரே வழி அமெரிக்கா சென்று நம்மளுடைய ஆன்மீக சத்தியத்தை அவர்களுக்கு போதித்து அவர்களுடைய சயின்ஸ் டெக்னாலஜி அதையெல்லாம் நம்ம நாட்டுக்கு கொண்டு வர வேண்டும். இதுதான் முக்கியமான நோக்கம் சுவாமிஜி அமெரிக்கா சென்றதற்கு. அதுக்கு ஒரு உறுதுணையாக இருந்தது இந்த சபை, மகாசபை, உலக சமய மகாசபைங்கிறது, World Religion of World Parliament of Religion. He went to participate in that, and this helped him to go to America. But his main intention was to find out ways and means for the development of India, which had India, which was uh, was in its great laurels some centuries, several thousand centuries ago. Now it has come to such a degraded level because of slavery to foreign rule. So how to bring back that greatness? இதுதான் அவருடைய முக்கியமான உத்தேசியமாக இருந்தது அமெரிக்கா செல்வதற்கு. நம்ம இப்போ பார்த்தோம்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வேர்ல்ட் பேங்க் அவங்களுடைய சர்வேல பார்த்தோம்னா இந்தியாவினுடைய மூன்றில் ரெண்டு பாகம், ரெண்டு பங்கு வந்து ஜனத்தொகை கிராமத்தில் தான் இருக்கு. Two third of the population கிராமத்துல இருக்கு. இந்தியாவுடைய மறுமலர்ச்சி ஏற்படும், இந்தியாவுடைய முன்னேற்றம் எப்போது ஏற்படும்? கிராமத்தின் முன்னேற்றத்தின் மூலம்தான் இந்தியாவின் முன்னேற்றம் ஏற்படக்கூடும்.
ஆகையால் சுவாமிஜி அப்போதே ஒரு நூத்தி இருபத்தி ஐந்து நூத்தி இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே அவர் யோசிச்சார். அவர் சொன்னார், இங்க திரும்பி வந்துட்டு ராமகிருஷ்ண மிஷன் அப்படின்னு ஆரம்பிச்சார். அவர் சொன்னார், நம்மளுடைய இந்த நாடு எவ்வளவு செழிப்பான நாடு, இவ்வளவு நதிகள் இருக்கு, அப்படி இருந்தும் நம்மளுடைய இந்த இழிவான நிலை ஏன் அப்படின்னு சொன்னார். அதற்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டார். மற்ற நாடுகள்ல அவங்களுடைய சிவிலைசேஷன்லாம் முன்னேற்றத்திற்காக எந்த எந்த என்ன தேவையோ அதெல்லாம் நம் நாட்டுல இருக்கு. அது அவர்களுடைய சிவிலைசேஷன் பரவுவதற்காக, அவர்களுடைய கலாச்சாரம் பரவுவதற்காக, என்ன என்ன முன்னேறுவதற்காக என்ன தேவையோ மற்ற நாடுகளில் விட நம்மளுக்கு நம்ம நம் நாட்டில் இருக்கும் மண்ணின் செழிப்பு, நதிகள் இவ்வளவு ரொம்ப ஜாஸ்தி இருந்து நம்ம இந்த அன்னபூரணியின் தேசத்துல அன்னம் இல்லாத, யாருக்கும் சாப்பிட உணவில்லை, உடுக்க உடை இல்லை. அவர் பரிவிராஜகர் காலத்தில் அவர் நாடு முழுவதும் சென்று இதுதான் பார்த்தார் அவர். இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, சாதாரண மக்களை நாம் பின்பற்றி வச்சிருந்தோம், அவங்கள கவனிக்கவே இல்லை, அவங்களுடைய கல்விக்காக நம்ம ஒரு ஏற்பாடும் செய்யவில்லை. அதனால்தான் அதுதான் முக்கிய காரணம் நம்மளுடைய நாடின் முன்னேற்றத்திற்கு தடையாக இருந்ததற்கு முக்கியமான காரணம் அப்படின்னு அவரு அவருக்கு தெரிய வந்தது. ஆகையால அவர் சொன்னார், நம்மளுடைய உணவு தேவைக்கான உற்பத்தியை நாம் நமக்கு தேவையான உணவை உற்பத்தி செய்ய வேண்டும். நம்ம தைத்திரிய உபனிஷத்திலையும் வரும், அன்னம் பிரம்மேதி விஜானாத், அன்னமே உணவே வந்து பிரம்மன், அதுவே கடவுள். அன்னா தேவ கல் இமானி பூதானி ஜாயந்தி. ஏன் அன்னனை அன்னத்தை நாம் பிரம்மன் கடவுள் என்று நாம் ஏன் வழிபடுகிறோம்? அன்னத்திலிருந்து தான் எல்லா ஜீவராசிகளும் உண்டாகிறது. அன் ஆகையால் அன்னத்தில் அன்னம்தான் பிரம்மன் கடவுள். ஏன்னா இந்த உலகமே நம்ம கடவுள்லேருந்து தான் வந்தது அப்படின்னு நம்ம நமக்கு நம்மளுடைய ஒரு நமக்கு ஒரு ஆழ்ந்த ஒரு நம்பிக்கை இருக்கு. கடவுள்லேருந்து தான் இந்த உலகம் வந்திருக்கு, கடவுள் தான் சிருஷ்டிகர்த்தா, அவர் தான் படைச்சார் இந்த உலக. அன்னத்திலிருந்து தான் வந்தது. அன்னம் பிரம்மேதி வியஜானாத் அன்னாதேவ கல் விமானி பூதானி ஜாயந்தே. ஆகையால் அன்னம் பகுகுர்வீத அப்படின்னு தைத்திரிய உபனிஷத் சொல்லுது. அன்னத்தை நிறைய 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 எவ்வளவு ஜாஸ்தி நம்ம உற்பத்தி செய்கிறோமோ அவ்வளவு நமக்கு நல்லது. ஏன்னா அன்னத்தின் மூலம்தான் நம்ம ஜீவராசிகள்லாம் It is depend on food அப்படின்னு சொன்னார். சுவாமிஜி சொன்னது நூத்தி இருபத்தஞ்சு வருஷம் முன்னாடி. அப்போ முப்பது கோடி மக்கள் தான் நம்மளுடைய ஜனத்தொகை, பாரதத்தின் ஜனத்தொகை முப்பது கோடி. இப்போ நூத்தி நாற்பத்தஞ்சு கோடி. எவ்வளவு அன்னம், இவ்வளவு பேருக்கு அன்னம் வேணும்னு, சாப்பாடு உணவு வேணும்னு எவ்வளவு உற்பத்தி செய்ய வேண்டும். நம்ம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சாம் ஆண்டுல அந்த நைன்டீன் சிக்ஸ்டீஸ் அந்த பத்து வருஷத்தும் போது நமக்கு எவ்வளவு கஷ்டம் அப்படிங்கிறது அப்போ இருந்தவங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். சைனா உடைய போர், பாகிஸ்தான் உடைய போர், அதை தவிர வறட்சி இந்தியா முழுவதும். அப்போ எம் எஸ் சுவாமிநாதன் அப்படின்னு ஒருத்தர், ஒரு அக்ரிகல்ச்சரல் சயின்டிஸ்ட், அவர்தான் ஒரு புரட்சியை ஏற்படுத்தி ஏற்படுத்தினார். விவசாயிகள் புரட்சி, விவசாய புரட்சி, அக்ரிகல்ச்சரல் ரெவல்யூஷன். புது புது விதமான எருக்கள், அதுக்கப்புறம் நிறைய பலன் தரக்கூடிய விதைகள், இதெல்லாம் அவருடைய அக்ரிகல்ச்சரல் இன்ஸ்டிடியூட்ல, பூசா இன்ஸ்டிடியூட் டெல்லியில இருக்கு. அந்த பூசா இன்ஸ்டிடியூட்ல அவர் ரிசர்ச் பண்ணி கண்டுபிடிச்சார். அதன் மூலம் பஞ்சாப்ல நெல் மற்றும் கோதுமையோட வளர்ச்சி ஜாஸ்தி ஆகிறது. நம்மளுடைய அந்த உணவு கிரைசிஸ் அப்படின்னு சொல்லுவாங்களே, உணவு நெருக்கடி, அதன் மூலம் நம்ம நைன்டீன் செவன்டீஸ்ல மெது மெதுவா அது போய் இப்ப நம்ம சர்ப்ளஸ் ஃபுட் நம்ம ப்ரொடியூஸ் பண்றோம். இதுக்கு முக்கியமான காரணம் விவசாயிகளே. இன்னொரு பெரிய பிரச்சனை நம்ம நாட்டுல என்ன என்னென்றால், படிச்ச இளைஞர்கள் கிராமத்துல நல்லா படிச்சவங்க கிராம படிச்சதுக்கு அப்புறம் கிராமத்துல இருந்து நகரத்துக்கு வந்துடுறாங்க. திரும்பி கிராமத்துக்கு போய் தன்னுடைய குடும்ப அந்த குடும்ப பிசினஸ், அக்ரிகல்ச்சர் அதெல்லாம் விட்டுடுறாங்க. சுவாமிஜி இதை பத்தி இதை பத்தியும் அவர் சிந்தனை செஞ்சிருக்கார். சுவாமி விவேகானந்தர் அவர் சொல்றாரு, ஏன் இளைஞர்கள்லாம் படிச்சதுக்கு அப்புறம் கிராமத்துல இருந்து நகரத்துக்கு வந்து அங்கேயே தங்கி போயிடுறாங்க, ஏன் கிராமத்துக்கு திரும்பி போறதில்லை? ஏன்னா அங்க வந்து ப்ரொடியூஸ் ப்ரொடக்ஷன், ஃபுட் ப்ரொடக்ஷன் ரொம்ப குறைச்சல். அதனால அவங்களுக்கு ஊதியமும் ரொம்ப குறைச்சலா இருக்கு.
சுவாமிஜி சொல்றாரு, அமெரிக்கா போன்ற தேசங்களை எப்படி முன்னேறிச்சு? இந்த விவசாயத்தின் மூலம்தான் அவங்க வந்து முன்னேறினார்கள் அப்படின்னு சொல்றாரு. அந்த காலத்துல ஜனகர் கூட படிச்சவர் தான், அவர் ஒரு ஞானி. ஒரு ஒரு கையில ஒரு உழறதுக்கு அந்த இது பிளவ் அப்படின்னு சொல்லுவாங்க Tamil, ஏர். அப்போ இன்னொரு கையில வேதத்தை அத்தியனம் செய்வாராம். அந்த காலத்துல கூட, அந்த காலம் அக்ரேரியன் சொசைட்டி அப்படி விவசாயிகள் சமுதாயமாக இருந்தது. ஆனா பிற்காலத்திலேயும் அமெரிக்கா போன்ற தேசங்களும் முன்னேறியது விவசாயத்தின் மூலம்தான். ஆகையால இந்த படிச்ச இளைஞர்கள்லாம் திரும்பி போய் விஞ்ஞானத்தை பிரயோகப்படுத்தி இந்த விவசாயத்தை செய்தால் இன்னும் நிறைய அவங்க ஏற்ப உணவை ஏற்படுத்த முடியும். இதன் மூலம் மக்களுக்கு நன்மை ஏற்படும். மற்ற விவசாயிகள், கிராமத்தில் இருக்கிற விவசாயிகளும் ரொம்ப ஊக்கத்தோடு வந்து இந்த இளைஞர்களும் புது புது முறைகளை கற்றுத் தருவார் கற்றுக்கொள்வார்கள். அதனால் அவர்களுக்கும் மேம்பாடு ஏற்படும், அவர்களுடைய அறிவும் விரிவடையும் அப்படின்னு சொன்னார். அதுக்கு மேல ரொம்ப ஷார்ப்பா ஒண்ணு சொல்றார் சுவாமி விவேகானந்தர். முதல்ல இங்கிலீஷ்ல சொல்லிட்டு நான் தமிழ்ல சொல்ல ட்ரை பண்றேன். அவர் சொல்லுவார், as long as millions are in hunger, I would call every one, every India, every man a traitor who, having been educated at the expenses of the masses, do not pay heed for them. எவ்வளவு காலம் நம்மளுடைய நாட்டுல லட்சக்கணக்கான மக்கள் உணவில்லாமல் இருக்காங்களோ, நான் ஒவ்வொரு இந்தியனையும் ஒரு துரோகி, தேச துரோகி என்று தான் சொல்லுவேன். ஏன்னா அவர்களுடைய சாதாரண மக்களின் வரியின் மூலம் அவர்கள் கல்வி பயின்று அவர்கள் இப்போ பெரியவர்களாயிருக்காங்க. அவங்க இவங்களை பத்தி ஒண்ணுமே யோசிக்காம அவங்களுடைய கஷ்டத்தை போக்குவதற்காக ஒரு வழியும் ஏற்பாடு செய்யாமல் இருக்கிறார்கள். சுயநலத்திற்காக வாழ்கிறார்கள். I call everyone a traitor, ஒரு தேச துரோகி அப்படி என்று சொல்வேன் அப்படின்னு சொல்றார் சுவாமி விவேகானந்தர். இன்னைக்கு இந்த ஒரு பெரிய ஒரு சபையை ஏற்படுத்தி இருக்கிறார்கள், இன்ஃபினிட் சேவா. அவர்கள் பலவிதமான சேவைகளை சொன்ன இன்ட்ரடக்ஷன் போது ஸ்ரீமதி நளினி அவர்கள் சொன்னார்கள், எண்பது கோவில்கள்ல நித்திய பூஜைக்கு ஏற்பாடு, எங்க பூஜையை நடக்காம இருந்ததோ அப்படிப்பட்ட கோயில்கள் எல்லாம் அவர்கள் நித்திய பூஜைக்கு ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இன்னும் பல வகை சேவைகளை அவர்கள் செய்து வருகிறார்கள். சுவாமி விவேகானந்தர் சொல்வார், மக்கள் சேவையே மகேசன் சேவை. அதை வேற விதமா சொன்னார். இங்க நம்ம மக்கள் சேவையே மகேசன் சேவைங்கிறத சிவஞானே ஜீவசேவா, சிவஞானத்துடன் ஒவ்வொரு ஜீவர்களுக்கும் சேவை செய்ய வேண்டும். இதுதான் சுலபமான வழி. மனிதனின் மனித வாழ்க்கையின் நோக்கம் என்ன என்னவென்றால் கடவுளை அடைவதே, முக்தி பெறுவதே மனித வாழ்க்கையின் நோக்கம். அந்த நோக்கத்தை அடைவதற்கு சுலபமான, இந்த கலியுகத்துல சுலபமான ஒரு வழியை ஸ்ரீ ராமகிருஷ்ணர் விவேகானந்தர் நமக்கு கொடுத்துட்டு போயிருக்காங்க. மக்கள் சேவையே மகேசன் சேவை, சிவஞானத்துடன் ஜீவர்களுக்கு சேவை செய்வது. சேவையின் மூலமே அவர்கள் இறைவனை அடைய முடியும் அப்படி சொல்வார். அப்புறம் இன்னொன்னு கூட சொல்லுவார் சுவாமி விவேகானந்தர், Those who live for others, they only truly live. The rest are more dead than alive. யார் மற்றவர்களுக்காக வாழறாங்களோ அவங்க தான் உண்மையிலேயே வாழறவங்க. மற்றவங்கெல்லாம் இறந்து போனவர்களுக்கு சமானம்தான். உடல்ல இருந்தாலும் இறந்து போனவர்கள் தான். சுயநலமாக சுயநலத்துக்காக வாழ்பவர்கள் இறந்து போனவர்களுக்கு சமானம் அப்படி சொல்றாரு. நான் இந்த இன்ஃபினிட் சேவாவை மிகவும் பாராட்டுகிறேன். அவர்களுடைய இந்த முயற்சி tamil nadu முழுவதும் உள்ள எஃபிஓ விவசாயிகளை உற்பத்தி செய்யும் இயக்கத்தை அவர்கள் முன்னூறு முன்னூத்தி ஐம்பது நானூறு எஃபிஓ அவர்களை இங்கே ஒன்று கூட்டி கூடியிருக்க கூட செய்திருக்கிறார்கள். இதை தவிர பல சேவைகளை செய்து வருகிறார்கள். அவர்களுக்கு என்னுடைய நன்றி, நல்வாழ்த்துக்கள். அவர்களுடைய செயல் இன்னும் விரிவடையணும், இன்னும் நல்ல சேவை செய்வதற்கு வாய்ப்பு ஏற்படணும். விவசாயிகளும் நல்ல உற்பத்தி செய்ய அவர்களுக்கு உதவுபவர்கள் மற்றவர்கள் எல்லோருக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள். நம்மளுடைய எல்லாருடைய ஒரே நோக்கம் என்னன்னா, நம்மளுடைய தேசம் இன்னும் மேன்மை அடையணும். சுவாமி விவேகானந்தருடைய கனவே அதுதான். India should become great. எல்லா தெய்வங்களையும் எல்லா கடவுளையும் கடல்ல போட்டுடு, இந்தியா மட்டும்தான் உன்னுடைய கடவுள், அதை வழிபடு அப்படின்னு சொன்னார். நம்மளுடைய தேசம் முன்னேற வேண்டும், சிறந்த தேசமாக வரணும் அப்படிங்கிற ஒரு பிரார்த்தனையுடன் எனக்கு கொடுத்த இந்த வாய்ப்பை வாய்ப்புக்கு எல்லோருக்கும் நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நமஸ்காரம்.